Welcome to NsStudioTamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பிரச்சனை அப்படின்றது பயங்கரமாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். goodbadugly படத்தில் இளையராஜாவோட பாட்டை வச்சுட்டாங்க. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி, ஒத்த ரூபா தார, இளமை இது இதோ இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாட்டை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு சின்ன பிட்டாக தான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவர் அஞ்சு கோடி வந்து கேட்டு அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்காரு, வக்கீல் நோட்டீஸு. ஸோ அதுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நோட்டீஸ் வந்து விட போகிறாங்க. அது பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே வந்து நடக்க போகுது. ஏன்னா அவங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து ரைட்ஸ் வாங்கி வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து யூஸ் பண்ணாங்க படத்தில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து அந்த சாங்குக்கே வந்து இவர் வந்து அஞ்சு கோடி கேட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நோட்டீஸ் விட்டது வந்து ஒரு ஆகாத ஒரு விஷயம் தான். ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று சரியான கடுப்பாயிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வாங்கி வந்திருந்த லீகல் நோட்டீஸ் இருக்குல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ஆடியோ ரைட்ஸ் கம்பெனி இருக்குல்ல, இளையராஜா வந்து சாங் கம்போஸ் பண்ணியிருந்தாலும் அந்த சாங் வந்து ஒரு ஆடியோ ரைட்ஸுக்கு தான் சேல் ஆயிருக்கும். அந்த ஆடியோ ரைட்ஸை தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து லீகல் நோட்டீஸ் வந்து வாங்கியிருக்காங்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ். அது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ரிப்பீட் நோட்டீஸாக விடலாம்னு சொல்லிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க இளையராஜா அவர்களுக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதா வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ வந்து எந்த அளவுக்கு போய் நிற்கிது அண்ட் அதே மாதிரி ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வருது கோர்ட்லேருந்து நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் சைடு அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் சைடு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு சப்போர்ட் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்ஸ் வாங்கி தான் இந்த சாங் வந்து யூஸ் பண்ணாங்கன்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ், என்ன அப்டேட் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வெயிட் பண்ணுறேன். Thank you friends.